கர்த்தர் வேத வசனத்தை ஆராய்ந்து பாருன்னு ஏன் சொல்றாரு? சபைக்குள்ள ஏன் ஐக்கியப்படுத்துறாரு? நாம வேதத்தையும் தியானிக்காம சபைக்கும் வராம பிரச்சனையோடு போராடி கொண்டிருக்கிற வரை வாக்குத்தத்தத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது, கர்த்தரை அறிந்து கொள்ள முடியாது. நாம தேவனை வசனம் மூலமாய் தேடும் பொழுது நாம் நெருக்கப்படுகிற நேரங்களில் நமக்காக கர்த்தர் எப்படி வைராக்கியம் பாராட்டுகிறார் என்பதை வசனத்தின் மூலமாய் நம்மோடு பேசுகிறார், வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். மோசே சோர்ந்து போயிட்டான், ரொம்ப விடாய்த்து போயிட்டான், செத்தா போதும் நிலைமைக்கு வந்துட்டான். அந்த நிலைமையில மோசே பார்த்து கர்த்தர் சொல்றார், உன்னை சாகவா நான் அழைச்சேன், உன்னை வேறு பிரிச்சது, உன்னை தெரிந்து கொண்டது. ஏன்னா நீ சாகணும்னு நினைச்சிருந்தா நீ பிறந்தப்ப பார்வோன் என்ன செய்திருப்பான்? கொன்னு போட்டிருப்பான். நீ பிறந்தப்ப பிறந்த அத்தனை இஸ்ரவேல் ஆம்பளை பிள்ளையை கொலை செய்யும்படி பார்வோன் கட்டளை கொடுத்தான். உன்னை நான் பாதுகாக்கல. இன்னைக்கு கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், சில பிரச்சனை வரும் பொழுது நீங்க சோர்ந்து போய் உடைஞ்சு போய் சில நேரத்துல மரணத்தை கூட நீங்க விரும்பி இருக்கலாம், அல்ல இந்த வாழ்க்கையை வேண்டானி சோர்ந்து போயிருக்கலாம். நீங்க வெட்கப்பட்டு போவதற்காய் கர்த்தர் அழைக்கல, உங்களை தலை நிமிர பண்ணுவதற்கும் உங்களை உயர்த்தவும் தான் கர்த்தர் அழைத்தார். அல்லேலூயா. ஏன்னா நாம் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. மோசே பார்த்து சொல்றார், மோசே பயப்படாதப்பா, நான் உனக்கு ஒரு அற்புதம் செய்வேன். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்க எந்த இக்கட்டில் வந்திருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒருவேளை எல்லாமே வாழ்க்கையில ஜீரோவா இருக்குது, எங்க திரும்பினாலே வாழ்க்கையில பிரச்சனை, கர்த்தர் உங்களுக்கு சர்வ வல்லமையுள்ளவராய் வெளிப்பட உண்மையுள்ளவர். அல்லேலூயா. மோசேக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. கொடுத்தவர் கொடுத்துட்டு அப்படியே போயிடல. எவ்வளவு கறி வெறினா இருப்பான் பாருங்க, ஓவர் டைம் வேற பார்க்கறான் பாருங்க. பகல் முழுவதும் சேர்த்தானா, ராத்திரி முழுக்க சேர்த்தானா, அடுத்த நாளும் அவ்வளோ கறி குவிஞ்சிருக்குது. அவ்வளவு என்ன பண்றான்? சொன்னபடியே கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக செய்யல, அவரை சார்ந்து அவரை நம்பி அவரை அறிந்திருந்த மோசே நெருக்கப்படும் பொழுது கர்த்தர் மோசேக்காக அற்புதம் செய்தார். அல்லேலூயா. ஒருவேளை குடும்பத்தில் அநேகர் ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம். உங்க குடும்பத்தில் உங்களை சுற்றி இருக்கிறவங்க, நீ வேலை செய்யற இடங்களில தெய்வ பயம் இல்லாத ரட்சிக்கப்படாத அநேக புறஜாதி மக்கள் அங்க இருக்கலாம். ஆனாலும் நீங்க நெருக்கப்படுகிற இடத்துல உங்கள் நிமித்தமாய் கர்த்தர் உங்களுக்கு தன் வல்லமையை காண்பிப்பார். அல்லேலூயா. சொன்னபடியே மோசே செய்தாருங்க. அவனுடைய எல்லா நெருக்கத்தை கர்த்தர் என்ன செய்தார்? மாற்றினார். இதுக்கு முன்னாடி மோசே சாகிற அளவுக்கு பிரச்சனை பண்ண அந்த ஜனமலை போய் கறி சாப்பிடும்போது என்ன சொல்லியிருப்பாங்க? ஏப்பா மோசே, நீ சாதாரணமான ஆள் இல்லையா, கறி கேட்டா நாங்க விடிய விடிய தின்ற அளவுக்கு கறி கொண்டு வந்துட்டியப்பா. மோசே நினைச்சிருப்பான், அட பாவிகளா, நேத்து வரைக்கும் என்னமா என்ன போட்டு டார்ச்சர் பண்ணீங்கடா, இன்னைக்கு கறி வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குது?
மோசேயுடைய எல்லா நெருக்கத்தை கர்த்தர் என்ன செய்தார்? மாற்றினார். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க எவ்வளோ நெருக்கத்துல வந்திருந்தாலும், எவ்வளோ போராட்ட மத்தியில வந்திருந்தாலும் ஒன்றை நம்புங்க, உங்களோடு இருக்கிற கர்த்தர் சர்வ வல்லவர். அல்லேலூயா. அதை தான் கர்த்தர் எதிர்பார்க்க. நீங்க முறுமுறுக்கிற கர்த்தர் விரும்பல. மோசே ஆண்டவர் சொல்றாரு, நான் கறி கொடுப்பேன்னு உடனே மோசேக்கு அதனால புரிஞ்சுக்கொள்ள முடியல. மோசே சொல்றான், என்ன ஆண்டவரே, நடக்கிறவன் எத்தனை பேர் இருக்கிறான்? ஆறு லட்சம் பேர் இருக்கிறான். அத்தனை பேரும் ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, அடுக்கு மொழியோட வசனம் சொல்றீரே. ஒரு நாள், ரெண்டு நாள், பத்து நாள், இருபது நாள் இல்ல, ஒரு மாசம்ன்றீரே, முப்பது நாள்ன்றீரே, எப்படி ஆண்டவரே? அப்ப கர்த்தர் மோசே சொல்றாரு, அதே பதினோரு அதிகாரம் என்ன பதினொன்னு இருபத்தி மூணு வாசிங்க.
அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ?
ம் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று.
என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார்.
நம்ம பிரச்சனை என்ன தெரியுங்களா? தேவன் நமக்கு வார்த்தையின் மூலமாய் நம்மோடு பேசும் பொழுதும் நம்ம கர்த்தர் கொடுக்கிற பதில் என்னன்னா, இது நடக்காது ஆண்டவரே, என் தேவை எவ்வளவு பெருசு தெரியுங்களா? நீயோ கடன் வாங்க மாட்டோம், அநேக ஜாதி கடன், முதல் கடன் அடைக்கவே எனக்கு முடியல ஆண்டவரே, நான் அநேகர் கொடுப்பனா சாத்தியமா? நிறைய நேரங்கள்ல கர்த்தர்ட்ட முறுமுறுக்கிறோம், எப்படி இது நடக்கும், அவ்வளவுதான். சூழ்நிலையை பார்க்கிறோம், மனுஷர்களை பார்க்கிறோம், பிரச்சனைகளை பார்க்கிறோம், நாமே முடிவு பண்ணிடுறோம் இது நடக்காது. ஒரு காரியம் நல்லா புரிந்து கொள்ளுங்க, எந்த மனுஷனையும் மாற்றவும் எந்த சூழ்நிலையை மாற்றவும் எவ்வளவு பெரிய தேவை சந்திக்கவும் கர்த்தரால் முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவரால் செய்யக்கூடாத அதிசயம் ஒன்றுமே இல்ல. அதை நம்புங்க. முதல்ல தேவன் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நீ என்ன விசுவாசி, நான் சர்வ வல்லவன்கிறத நம்பு, என்னால எல்லாம் முடியும் நம்பு. ஆண்டவர்கிட்ட ஒரு ஒரு காற்று வந்தா போதுங்க, ஒரு மாசம் லட்ச லட்சமான ஜனங்கள் சாப்பிடுகிறதற்கான காடைகளை கொண்டு வந்து குவிக்க முடியும். அல்லேலூயா. எதை அனுப்புனா போதும்? அவர்கிட்ட இருக்கிற காற்றுக்கே அவ்வளவு பவர் இருக்கும்னா அவர் எவ்வளவு வல்லமையுள்ள தேவன். எந்த மனுஷனையும் உங்களோட சில மனிதர் போராடுறாங்களா? உங்க குடும்பத்துக்குள்ள சில மனிதர் ரட்சிக்கப்படாதனால உங்க குடும்பத்துக்குள்ள போராட்டமா? நீ வேலை செய்யற இடங்களில சில மனிதர்களால நெருக்கப்படுறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. ஐயோ இவங்களா இவங்கள்ட்ட இவங்களை மாற்ற முடியல, இந்த சூழ்நிலையை மாற்ற முடியல. கர்த்தரால் எல்லாம் முடியும். எல்லாம் கர்த்தரை பார்த்து முறுமுறுக்கிறீங்களோ எல்லாத்தையும் பார்த்து கர்த்தர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒண்ணு இருக்கா சொல்லுன்றாரு. என்னால செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியா நீ? இவ்வளவு பெரிய தேவைதானப்பா, இந்த பிரச்சனை தானே, இந்த மனுஷர் தானே, இந்த சூழ்நிலை தானே, இந்த வியாதி தானே, என்னால மாத்த முடியாது நம்புறியா?
நீ விசுவாசி என்றார் கர்த்தர். என் வார்த்தையை நம்பு, நான் ஒரு நாள் உன்னை கைவிட மாட்டேன். மனுஷன் ஆயிரம் சொல்லட்டும், உன் குடும்பம் ஆயிரம் சொல்லட்டும், வேலை செய்யற ஜ- இடத்துல ஜனங்கள் ஆயிரம் பேசட்டும், நீ அவ்வளவுதான், லைஃப் போச்சு, இனிமேல உனக்கு எங்க வாழ்க்கை இருக்குது, அவ்வளவுதான், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. தேவன் ஒரு போதும் நம்மை வெட்கப்படுத்த மாட்டார். அல்லேலூயா.